வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ தன்வந்திரி அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சுப பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால சிற்சில சங்கடங்களையும் அனுபவங்களையும் கிடைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் ஜனிக்கக்கூடிய ஒரு நபர் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் ஒரு சமூக வாழ்வியலை வாழ்ந்து கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அந்த வாழ்வியல்ல எல்லாரோடும் நல்ல இணக்கமான உறவு ஏற்படுறதா அப்படின்னா நிச்சயமா அது கேள்விக்குறிதான். ஒரு சில நட்சத்திரக்காரர்களோடு என்னதான் இணக்கமா பழகினாலும் அவர்களோடு நமக்கு ஒத்து போகிறது இல்லை. ஒரு சில நட்சத்திரக்காரர்களை என்னதான் புறந்தள்ளினாலும் அவர்கள் நம்மோடு இணக்கமாக பழகுகிறார்கள், நம்மளையே சுத்தி சுத்தி வராங்க. அந்த வகையில ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சில நட்சத்திரக்காரர்களால் நாம சுப பலன்களை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். ஒரு சில நட்சத்திரக்காரர்களால் சங்கடங்களையும் அனுபவங்களையும் பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பூசம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களோடு எவ்வகையான உறவினை பெறுகிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவர்கள் மிகவும் அன்பானவர்கள், ஆதரவானவர்கள், பண்புடன் பழகக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், நல்லது கெட்டது எல்லாத்திலும் வந்து நிற்கக்கூடியவங்க. குடும்ப உறுப்பினர்கள் இந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்கள் உங்களை போலவே சிந்திக்கக்கூடியவர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க எப்படி யோசிக்கிறாங்களோ அதே மாதிரி யோசிக்கக்கூடியவர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்களும் பூச நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் நம்ம கிட்டக்க வச்சுக்கலாம். ஒரு சில இடங்கள்ல இவர்களை தவிர்க்கணும். எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா, சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்கள்ட்ட கலந்தாலோசிச்சு நம்ம பண்ணும்பொழுது பெரிய குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, இவர்களும் உங்களை போலவே சிந்திக்கக்கூடியவர்கள். அதனால ஒரே டைரக்ஷன்ல திங்க் பண்ணுவீங்க. அப்போ ஒரு தெளிவான முடிவு கிடைக்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா ஒரு முடிவை எடுக்கணும்னா பல்வேறு கோணங்கள்ல யோசிச்சு முடிவு எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அந்த அடிப்படையில இவர்களை முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. இவர்கள்ட்ட கேட்டு முடிவு எடுத்தீங்கன்னா அது குழப்பத்துலதான் போய் முடியும். மற்றபடி எல்லா விதத்திலும் மிக அற்புதமான நண்பர்களாகவும் உறவுகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். உங்களின் மீது அதீத அன்பு கொண்ட உறவுகள்னு இவர்களை சொல்லலாம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு செல்வம் சேர்ப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள், நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடியவர்கள், பல்வேறு வருமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள், உங்களுடைய வெற்றிக்கு எந்த நிலையிலும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள்.
பொருளாதாரம் சார்ந்து உதவிகள் செய்யக்கூடியவர்கள். சுபகாரியங்களை உங்க குடும்பத்துல முன்னின்று நடத்தக்கூடியவர்கள். சுபகாரிய நிகழ்வுகள் இவர்களால நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. துக்க காரியங்கள்ல உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா நல்லது கெட்டதிலையும் உங்களோட இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு வெற்றிக்கான வாய்ப்பினை தேடித்தரக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இணக்கமான நண்பர்கள் இவர்கள். இவர்களை பொறுத்தவரை ரொம்பவே நம்ம கிட்டக்க வச்சுக்கலாம். எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு வருமான வாய்ப்புகளை இவர்கள் கொடுக்கறதுனால பொருளாதாரம் சார்ந்த நட்பு வட்டாரம் இந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் போல இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை புண்ணியத்தினால் நாம் சேர்த்த நண்பர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவா பார்த்துக்கிட்டோம்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்களை நல்வழிப்படுத்துறதுல மிகச்சிறப்பான நண்பர்கள். நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க, நல்ல சிந்தனைகளை உங்களுக்கு புகட்டுவாங்க. நீங்க புண்ணியத்தினால சேர்த்த நட்புன்னு கூட இவங்களை சொல்லலாம். ஆனா இவர்களை பொறுத்தவரை கொஞ்சம் சுயநலம் இருக்கக்கூடியவர்கள். எல்லா சூழ்நிலையிலும் இவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்க கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். சுயநலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டாங்க, உங்களை பயன்படுத்திப்பாங்க, அவ்வளவுதான். உங்களை பயன்படுத்தி தன்னுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். ஆனா எல்லா நிலையிலும் இவர்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் உங்களுக்கு ரொம்ப தெளிவா இருக்கும். உங்க வாழ்க்கையில உங்களை தவறு செய்ய விடாம பார்த்துப்பாங்க. சரியான ஒரு டைரக்ஷன்ல உங்களை வழி நடத்துவாங்க. இவர்கள் தனிப்பட்ட முறையில் நல்லவர்களாக இருந்தாலும் உங்க விஷயத்துல உங்களை பயன்படுத்தக்கூடிய சுயநலக்காரர்கள்னு சொல்லலாம். அதனால ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு பக்குவமான ஒரு வாழ்வியலை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் இவர்கள். தன்னுடைய காரியங்களுக்கு பயன்படுத்தும் பொழுது உங்க நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு அவர்களோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக இவர்கள் நல்ல உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த பரணி பூரம் பூராடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நீங்க எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கீங்களோ இல்லையோ, உங்களை தாண்டி அவர்கள் விசுவாசமாக இருக்கக்கூடியவர்கள். அதனால அவர்களுக்காக நீங்க வந்து ஒரு சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்கறதுல தவறு இல்லை. அவர்களோட ஒப்பிடும் பொழுது உங்களோட விசுவாசம் குறைவுன்னே சொல்லலாம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ரோஹிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமான நல்ல உறவுகளாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். அதாவது நல்ல நட்புறவுகளாக இருக்கக்கூடியவர்கள். அறிவு சார்ந்த நண்பர்கள்னே இவங்களை சொல்லலாம். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு மிகச் சிறப்பான ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர்கள். முக்கியமான முடிவு எடுக்கும் பொழுது நீங்க இவங்களை தான் பயன்படுத்தணும். ஏன்னா இவர்கள் உங்கள் புறம் இருந்து சிந்திக்கக்கூடியவர்கள். உங்க டைரக்ஷன்ல இருந்தே யோசிப்பாங்க ஒரு விஷயத்த. அது உங்களுக்கு ஒத்துப்பட்டு வருமா அப்படிங்கிறத செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடியவர்கள். உங்கள் வளர்ச்சிக்கான பல்வேறு வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள். புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள். புதிய நண்பர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள். நீங்க ஒரு விஷயத்த பத்து முறை சிந்திக்கிறீங்கன்னா அதையே நூறு முறை சிந்திச்சு தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதனால எல்லா நிலையிலும் இவர்கள் கொடுக்கக்கூடிய ஐடியா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இவர்கள்லாம் வாழ்க்கையில நல்ல ஆலோசகர்களாக நம்ம கிட்டக வை வைத்துக் கொள்ள வேண்டிய ஆட்கள். இவங்களெல்லாம் பர்சனல் செக்ரட்டரியா வச்சிருந்தோம்னா லைஃப் ரொம்ப சக்சஸிவா போகும். உங்க விஷயத்தை பொறுத்தவரை ரொம்ப பயந்து பயந்து முடிவு எடுப்பாங்க. ரொம்ப பயந்தே உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லுவாங்க. ஏன்னா அது தவறா போயிடக்கூடாதுங்கிற பயம் இவர்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு உங்க மேல அக்கறையோடு இருக்கக்கூடியவர்கள், மிகச் சிறப்பான நண்பர்களாக அமையக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துட்டோம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நல்ல நண்பர்கள். அதே சமயம் சில ரகசியங்களை இவங்கள்ட்ட நீங்க பகிரக்கூடாது. என்னன்னா அந்த ரகசியத்தை வெளில சொல்லுவாங்க. நல்ல நண்பர்கள் இவர்கள், உங்களோடு இணக்கமாக பழகக்கூடியவர்கள், பக்குவத்தோடு உங்களோடு பழகக்கூடியவர்கள், உங்களுடைய திறமையை நம்பக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் உங்களுடைய திறமையை நம்புவாங்க. உங்களை நம்பி ஒரு சில விஷயங்களை ஒப்படைப்பாங்க. இந்த வேலையை நீங்க செய்யுங்கன்னு உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்க. தொழில் சார்ந்த நண்பர்கள்னே சொல்லலாம். தொழில் சார்ந்த இவர்களை நீங்க அருகாமையில வச்சுக்கும் பொழுது நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இவர்கள் உங்க கம்பெனியில ஓனரா இருந்தாங்கன்னா கம்பெனியை உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. இவர்கள் உங்களுடைய மேனேஜரா இருந்தாங்கன்னா உங்களை நம்பி ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்க. அதாவது தொழில் சார்ந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இவர்களால உங்களுக்கு ஏற்படும். பண உதவி செய்யக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் நல்ல நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். ஆனா என்ன அப்படின்னா இவர்கள் எதிரி ஆனாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். அதனால அந்த நட்பை நீங்க தான் சரிவர உங்கள்கிட்ட மெயின்டைன் பண்ணிக்கணும். எதிரி ஆனாங்கன்னா இவர்களை உங்களால ஜெயிக்க முடியாது. எதிரி ஆனார்கள் என்றால் அந்த நட்போட இழப்புங்கிறது உங்களுக்கு தான். எல்லா விதத்திலும் உதவியாக இருக்கக்கூடியவர்கள். இது போல நண்பர்களை நீங்க இழக்கக்கூடாது. இழக்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்க வச்சுக்கணும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் மிகச் சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் இவங்க உங்களை விட்டு எட்டக்க போக மாட்டாங்க. எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா நல்லது கெட்டதும் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள், அதிகம் பேசி உளவலாவக்கூடிய நண்பர்கள். இவர்களோட தான் அதிகமா வெளியில பயணம் பண்ணுவீங்க. இவர்களோட அதிகம் பேசுவீங்க, பழகுவீங்க. ரொம்ப நெருக்கமான நண்பர்களா இவர்களை வச்சுப்பீங்க லைஃப்ல. உங்களை அதீதமாக நம்பக்கூடியவர்கள். எல்லா சூழ்நிலையிலும் உங்களை பத்தி விளம்பரப்படுத்தக்கூடியவர்கள். உங்களுடைய திறமையை பத்தி வெளியில பேசுவாங்க. நல்ல விதமா உங்களை பத்தி எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. தன்னுடைய நட்பு வட்டாரத்துக்கிட்ட முழுக்க உங்களை அறிமுகப்படுத்துவாங்க. உங்களுடைய நட்பு வட்டாரத்தை இன்னும் விரிவுபடுத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கான நற்பெயரை பெரிய அளவுல உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். தொழில் சார்ந்து உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள். யார் மூலமாவது உங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க.
நேரடி பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது மட்டும் இவர்களோடு ஆகாது உங்களுக்கு. அதாவது பண உதவி தவிர்த்து அனைத்து விதங்களிலும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியவர்கள், உணர்வு ரீதியான நண்பர்கள்னே சொல்லலாம். உங்களை பத்தி புரிஞ்சுப்பாங்க தெளிவா. அந்த மாதிரி ஒரு உணர்வு ரீதியான நண்பர்கள். ஆனால் பண பரிவர்த்தனை உங்களோட செய்ய மாட்டாங்க. பண பரிவர்த்தனை தவிர்த்து அனைத்து விதங்களிலும் நல்ல நட்புறவாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் மிக சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். அதே சமயம் இவர்கள் எந்த அளவுக்கு நல்லது பண்றாங்களோ அதே அளவுக்கு சில சங்கடங்களை உங்களுக்கு இழுத்து விட்டுருவாங்க. அது வேண்டும்னே உங்களுக்கு செய்யறது இல்ல. இவர்களை பொறுத்தவரை என்னன்னா அவங்க டைரக்ஷன்ல இருந்தே யோசிப்பாங்க, நமக்கு சரியா வரும் அப்படிங்கிற பாணியிலேயே யோசிக்கிறது. அதையே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிடுவாங்க. அது உங்களுக்கு சில நேரங்கள்ல சரியில்லாம போயிடும். மற்றவர்களுக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு விஷயம் நமக்கும் ஒத்து வருமானா அது கேள்விக்குறிதான். அந்த அடிப்படையில இவர்கள் கொடுக்கக்கூடிய ஐடியாவை நீங்க முழுசா பயன்படுத்துனீங்கன்னா நீங்க மாட்டிக்கணும். இவர்களை பொறுத்தவரை ஆலோசகர்களாக நீங்க வச்சுக்கவே கூடாது. இவர்கள் எது சொன்னாங்கன்னாலும் அதை நீங்க கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி தான் நீங்க முடிவு பண்ணணும், செய்யலாமா வேண்டாமான்னு. மற்றபடி பல்வேறு மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடியவர்கள், தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல நண்பர்கள். முடியாதுன்னு நீங்க நினைச்ச பல இடங்கள்ல இவர்களோட உறுதுணையோட அந்த வேலைகளை முடிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியவர்கள். அதே ரிஸ்க் எல்லா இடத்துலயும் எடுக்க முடியாது. அதனால கொஞ்சம் கூடுதலா விழிப்புணர்வோடு செயல்பட்டு இவர்களோடு பழகுதல் வேண்டும். நல்ல நண்பர்கள் தான், வேணும்னே கெடுதல் செய்ய மாட்டாங்க. பட் நீங்க இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவர்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரைகள்ல கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும். அடுத்தபடியா பார்த்தோம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிக சிறப்பான நண்பர்களாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். ஆனா இவர்களை பொறுத்தவரை உங்களை எதுலையுமே நம்ப மாட்டாங்க, உங்களுடைய திறமையை நம்ப மாட்டாங்க. நல்லா பழகுவாங்க உங்களோட. ஆனாலும் உங்களை பற்றிய ஒரு சிறுமையான எண்ணம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்கும். காட்டிக்க மாட்டாங்க பெருசா. நீங்க ஒரு வேலையை நம்பி இவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அதை செய்ய மாட்டாங்க. ரொம்ப ஈஸியா காரணம் சொல்லிடுவாங்க. உங்களிடம் பதில் சொல்வது அவங்களுக்கு சுலபம், ரொம்ப இலகுவா பதில் சொல்லுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அக்கறை எடுத்து அந்த விஷயத்தை செய்ய மாட்டாங்க. போற போக்குல செய்யற மாதிரி தான் செய்வாங்க. ரொம்ப அக்கறை எடுத்து அந்த பொறுப்புணர்வோடலாம் செய்ய மாட்டாங்க. இவர்களை நீங்கள் பணியாளர்களாக வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நீங்க எதிர்பார்க்கிற வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. இவர்களை நம்பி நீங்க கம்பெனி ஒப்படைச்சீங்கன்னா கஷ்டம், ரொம்பவே கஷ்டம். இவர்கள் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான அவுட்புட்டை கொடுக்க மாட்டாங்க. கம்பெனி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக மாட்டாங்க. உங்களுடைய எண்ணங்களை மிக தெளிவாக பிரதிபலிக்கக்கூடிய நபர்கள் இவங்க கிடையாது. மற்றபடி இவர்களை நீங்க எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா உதவியாக கேட்கலாம். உன்னை நம்பிதான் ஒப்படைச்சிட்டு போயிருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு கேட்டீங்கன்னா இவர்கள் தன்னை விட சிறியவர் தம்மிடம் உதவி கேட்கிறாருன்னு நினைச்சு எல்லா விதத்திலும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இவர்கள் அப்படிதான் நீங்க வேலை வாங்கணும். மிரட்டி வேலை வாங்குறதுங்கிறது, கட்டளையிட்டு வேலை வாங்குறதெல்லாம் இவர்கள்ட்ட முடியாது. அதனால இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பக்குவத்தோடு கையாளுங்கள். மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்கள், கொஞ்சம் சுயநலமும் இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் உங்களுக்கு ஆகாத நட்சத்திரக்காரர்கள்னே சொல்லலாம். உங்க கூடவே இருப்பாங்க, உங்களை பத்தி விமர்சிப்பாங்க. உங்களுக்கு துரோகிகளாக இருக்கக்கூடியவர்கள், எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள், கருத்து ரீதியாக உங்களுக்கு முரண்பட்டவர்கள். இவர்களோடு நீங்க வாழ்க்கையில பயணப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையா இருக்காது. இவர்களோடு பார்ட்னர்ஷிப் பண்ணி பிசினஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிசினஸ் ஃபெயிலியர் ஆகும். இவர்களை காதல் செய்வதோ இவர்களை திருமணம் செய்வதோ பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முழுமை பெறாமல் ஒரு சங்கடத்திலேயே வாழ்க்கையை நகர்த்துற மாதிரி ஆயிடும். அதே போல பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட இருந்து உங்களை அதிகம் விமர்சிக்கக்கூடியவர்கள், உங்களை பத்தி தப்பாவே பேசுவாங்க. உங்க முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, முகத்துக்கு பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. மிகவும் உங்களுக்கு கவலைகளையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை எதிரிகளா மாறினாங்கன்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க, நீங்க ஜெயிக்க முடியாது. அதனால இவர்களை பொறுத்தவரை நீங்க முடிஞ்ச வரைக்கும் எட்டக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா பழகலாம், ஆனால் ரொம்ப நெருக்கமான மனிதர்களா இவர்களை வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இவர்கள்லாம் பர்சனல் செக்ரட்டரியா நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரகசியங்களை முழுக்க வெளில சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியா நீங்க தோத்துருவீங்க. அதனால இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நாம இருக்கணும். அதே போல இவர்களோடு பயணித்து ஒரு காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க போற காரியம் தோல்வியில தான் முடியும். அதே போல இவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்தை ஒப்படைத்தாலும் எவ்வளவு மிகப்பெரிய ரகசியங்களை சொன்னாலும் அது உடனுக்குடன் வெளியில வரும். அதனால எல்லா நிலையிலும் இவர்கள் உங்களுக்கான நண்பர்கள் கிடையாது. இவர்கள்ட்ட கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இவர்களை விட்டு சற்று தள்ளி இருப்பது நல்லது. ஏன்னா அங்க யாரையும் புறக்கணிக்கலாம் முடியாதுங்க. பழகும் பொழுது கொஞ்சம் விழிப்புணர்வோடு பழகணும், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாரோடையும் பழகிதான் ஆகணும், வேற வழி இல்லை. பட் கூடுதல் விழிப்புணர்வோடு பழகிக்கிறது ரொம்ப நல்லது. அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய தலைவர்கள் இந்த நட்சத்திரத்துல இருந்தாங்க அப்படின்னா அவர்களை ஃபாலோ பண்ணி நீங்க போகும்பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்காது. அதனால ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு தான் இது. நம்ம வந்து யாரோடு பயணிக்கலாம், யாருக்கிட்டலாம் கொஞ்சம் தள்ளி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்வுக்கான பதிவு தான் இது. முழுக்க முழுக்க ஆய்வின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வோடு ஒப்பிட்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பதிவு. உங்களுடைய அனுபவங்கள் ஏதாவது இருந்தா மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அது மற்றவர்களுக்கும் கூட பயன்படக்கூடிய விதமாக இருக்கும். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைவிற்கேற்ப சில நல்ல உறவுகளும் சில சங்கடமான உறவுகளும் உங்களுக்கு அமையலாம். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.